ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒரு வார பயணமாக ஜெர்மனி இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் இன்று என்னுடைய பயணத்தை மேற்கொள்ளுகிறேன் செப்டம்பர் எட்டாம் நாள் எட்டாம் தேதி நான் திரும்பி வருகிறேன் தாயகம் தமிழகத்திற்கு திரும்பி வருகிறேன் இந்த பயணத்தில் தமிழ்நாட்டை நோக்கி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காகவும் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுவதற்காகவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை கணக்கணிங்க பத்து லட்சத்தி அறுபத்தெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட்டிருக்கிறோம் இதன் மூலமாக முப்பத்தி ரெண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு இதில் பெரும்பாலான திட்டங்கள் நிறைவடையக்கூடிய நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது பல நிறுவனங்கள் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இந்த வளர்ச்சி வந்திருக்கான்னு கேட்கிறவங்களுக்கு ஒன்றிய அரசு வெளியிடுகிற புள்ளி விவரங்களே ப்ரூஃபாக இருக்குது என்னுடைய ஒவ்வொரு வெளிநாட்டு பயணத்திலையும் தமிழ்நாடு அமைதி மாநிலமாக திறமையான இளைஞர்களை இருக்கக்கூடிய மாநிலமாக வாய்ப்புகளை உருவாக்குகிற மாநிலமாக நம்ம திராவிட மாடல் ஆட்சி உயர்ந்திருக்கிற காரணத்தினால அந்த விவரங்களை எடுத்துச் சொல்லி தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய அழைப்பு விடுத்திருக்கிறேன் இதுவரைக்கும் ஐக்கிய அரபு அமீரகம் ஜப்பான் சிங்கப்பூர் ஸ்பெயின் அமெரிக்கா ஆகிய ஐந்து நாடுகளுக்கு நான் பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்க பயணத்தில் பத்தொன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஸ்பெயின் பயணத்தில் மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஜப்பான் பயணத்தில் ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஐக்கிய அரபு பயணத்தில் ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் சிங்கப்பூரில் ஒரு ஒப்பந்தம்னு முப்பதாயிரத்தி முப்பத்தேழு நபர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய முப்பத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு இந்த முப்பத்தாறு ஒப்பந்தங்களில் இருபத்தி மூன்று திட்டங்கள் பல்வேறு செயல்பாட்டு நிலைகளில் இருக்கிறது இதோட தொடர்ச்சியாகத்தான் ஜெர்மனி இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு நான் புறப்பட்டு செல்கிறேன் அங்கே மேற்கொள்ளப்படக்கூடிய எம்ஓயுக்கள் பற்றி ப்ரெஸ் ரிலீஸை நான் தர சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு திரும்ப வர அன்னைக்கும் நான் உங்களை சந்தித்து இது குறித்து விவரமாக சொல்ல இருக்கிறேன் இந்த பயணத்தில் குறிப்பாக சொல்லணும்னா செப்டம்பர் நாலாம் தேதி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் நடக்கிற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு கருத்தரங்க நிகழ்ச்சி நான் கலந்து கொண்டு பகுத்தறிவுகள் தந்த பெரியார் படத்தை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கிறது நாட்டிலேயே அதிவேகமாக வளர்ச்சிப் பாதையில் நடைபெறக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டை நோக்கி புதிய முதலீடுகளை ஈர்க்க நான் செல்லுகிறேன் ஆகவே உங்களுடைய வாழ்த்துக்கள் எனக்கு வேணும் தமிழ்நாட்டு மக்களோட அன்போடு நான் புறப்பட்டு செல்கிறேன் என்பதையும் உங்களிடத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் பொறுத்தவரை தொடர்ந்து விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பாக வெளிநாட்டு பயணத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் இதை ஒரு ஒருத்த விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு பழனிச்சாமியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பயணங்கள் இப்படி இருந்துச்சோ அப்படித்தான் இந்த பயணங்கள் இருக்குன்னு நினைக்கிறாரு ஆனால் நான் கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு அனைத்து ஒப்பந்தங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு வரப்போகுது வந்திருக்கு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஏழு மாதம் தான் இருக்குது புதிய கட்சிகள் ஏன்னா திமுக கூட்டணியில் ஆல்ரெடி ஒன்பது கட்சிகள் பக்கம் இருக்காங்க புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் புதிய கட்சிகள் வருது வரவில்லையா புதிய வாக்காளர்கள் திமுக பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள் உண்மை சார் பீகார் கூட போயிட்டு வந்தீங்க அண்மையில் அந்த பீகாரில் எலெக்ஷன் கமிஷன் சில விஷயங்கள் பண்ணதாக சொன்னீங்க தமிழ்நாட்டில் அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா சார் அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகள் இருக்கும் நினைக்கிறீங்களா நீங்கள் யார் எப்படிப்பட்ட சதி செஞ்சாலும் அதை முறியடிக்கிற வல்லமை தமிழ்நாட்டுக்கு உண்டு ஏன் பீகாரில் கூட தேர்தல் ஆணையம் நினச்சது நடக்காது உண்மையா நான் போயிட்டு வந்த அனுபவத்தில் சொல்கிறேன் ஏன்னா அங்கேயும் மக்களை எழுச்சி பெற வைக்க தேர்தல் ஆணையம் உதவி செஞ்சிருக்கும் உண்மை ஸ்ரீ ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க அது குறித்து உங்க கருத்து என்ன எந்த கருத்து கணிப்பு இருந்தாலும் எல்லா கருத்து கணிப்புகளையும் மெஞ்சி ஒரு அமோக வெற்றி தான் திமுக கூட்டணி பெறப்போகுது அதில் எந்த சந்தேகமும் இல்லை